ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டிஎன்பிஎஸ்சிக்கு ரொம்ப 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 நன்றி. ஏன் அப்படின்னா மாணவர்களினுடைய நலன் கருதி கொஷின் பேப்பர் இவ்வளோ ஈஸியாக எடுத்து எழுதின ப பத்து லட்சம் பேரில் வந்து ஒம்பது லட்சம் பேர் ஒன் நைன்ட்டி தான். இவனுங்க எப்படி எடுக்க போகிறாங்கன்னே தெரிலையா. மொதல் அந்த மூவாயிரம் பேர் எப்படி எடுக்க போகிறாங்கன்னே தெரிலையே வேலைக்கு. ஏன்னா இவ்வளோ ஈஸியாக கேட்டால் எல்லாம் நூற்றி தொண்ணூறு நூற்றி தொண்ணூத்தஞ்சு போட்டுருவானுங்களே, அப்புறம் எப்படி இவனுங்க எடுக்க போகிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. இவனுங்களுக்கு நம்மளை பார்த்தா கேனையனுங்கன்னு நினச்சிட்டு இருக்கானுங்களாட்டிருக்கு. சிலபஸ்ன்னு ஒன்று கொடுப்பாங்களாமா, அந்த சிலபஸ்க்கு எடுத்துக்காட்டுன்னு சொல்லி ஒன்று கொடுப்பாங்களாமா, அந்த எடுத்துக்காட்டை சிக்ஸ்த்து புக்கிலேருந்து எயித்து புக்கிலேருந்து புக்குலேருந்து எடுத்து கொடுப்பாங்களாமா. ஆனால் எக்ஸாமில் கேட்க மாட்டானுங்களாமா, வெளியிலேருந்து எங்கெங்கெங்கோ எடுத்துகிட்டு வருவாங்களாமா. அவனுங்க கேனைங்களா இல்லை நம்ம கேனைங்களான்னு ஒன்றுமே புரியல. அவன் அவன் எத்தனை நைட்டு தூங்காமல் கொள்ளாமல் படித்து வேலையை நிறுத்தி ரெண்டு மூணு வருஷம் வேலை இல்லாமல் எவ்வளோ எவன் அவன் கஷ்டப்பட்டுட்ருக்கான். இவன் பாட்டுக்கு போகிறான், எதுக்குள்ளேயோ போகிறான். சரியான கூகுள் பைத்தியங்களாட்டிருக்கு, எதுக்குள்ளே போய் கொஷின் எடுத்து தொலைகிறானுங்கன்னே தெரில. அதையாவது சொல்லி தொலையணும், அதையும் சொல்லி தொலைய மாட்றானுங்க. மாடல் கொஷின் பேப்பர் குடுறானா கொடுத்து தொலைய மாட்றானுங்க. இல்லையா நீயாவது ஒரு பிடிஎஃப்பை கொடு, ரெண்டாயிரம் பக்கம் இருக்கா மூவாயிரம் பக்கம் இருக்கா, அதையாவது கொடுத்து தொலை, நாங்கள் அதையாவது படித்து எப்படியாவது வந்து தொலைஞ்சிட்றோம். அதை விட்டுட்டு அவன் அவன் விடிய விடிய உட்காந்து எத்தனை மாதம் கஷ்டப்பட்டு எத்தனை அகாடமியில் ஜாயின் பண்ணி அதுக்கு பணத்துக்கு எவ்வளோ ரெடி பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு எத்தனை நாள் நாங்கள் தூங்காமல் படிச்சுட்டு இருந்தா எப்படிங்க அவனுக்கு மனசாட்சியே இல்லாமல் இப்படி எடுக்கிறானுங்க. சரி ஒன்றத்துல தான் டஃப் வச்ச, இன்னொருத்தாவது ஈஸியாக கேட்க தொலைய வேண்டியதானே. கூற்று காரணம் கூற்று காரணம் கூற்று காரணம் கூற்று, இப்போ வரைக்கும் எனக்கு அதான் ஓடிட்டுருக்கு. யாராவது சொன்னாங்கன்னா நீ சொல்கிறது கூற்று சரி ஆனால் காரணம் தப்பு அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அந்த அளவுக்கு மென்டல் டார்ச்சர் பண்ணிட்டானுங்க. நான் அதை எந்த உள்நோக்கத்தோடன்னு சொல்ல, உண்மையாக சொல்லப்போனால் நான் ஃப்ளூக்கில் அடித்ததில் மேக்ஸிமம் கொஷின்ஸ் கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் இவனுங்களை இப்படி விட்டோம் அப்படின்னா அடுத்த கொஷினில் அமெரிக்காலேருந்து கொஷின் எடுத்துகிட்டு வருவானுங்க. அமெரிக்காவில் ஒரு எக்ஸாம் நடக்கும்ல, அதுலேருந்து ப்ரீவியஸ் கொஷின் எடுத்துகிட்டு வருவானுங்க. அடுத்து போனோன்னா சவுதி அரேபியாக்குள்ளே போவானுங்க, அடுத்து ஜப்பானுக்குள்ளே போவானுங்க. அதாவது இவங்களுக்கு வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் கொஷின்ஸ் இல்லையாட்டிருக்கு. ஒருவேளை ஸ்கூல் புக்கை தொலைச்சிருப்பானுங்களாட்டிருக்கு. கொஷின் எடுக்கிறப்போ ஸ்கூல் புக்கை தொலைச்சிட்டு வேற எங்கேருந்து எடுத்துருப்பானுங்களாட்டிருக்கு. அதாங்க நம்ம ஒவ்வொரு எக்ஸாமும் விட்டு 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 அப்படியே அடுத்தடுத்து படிச்சுட்டு இருக்கோம்ல, அதனால் இவங்களுக்கு என்ன ஆகிடுதுன்னா, சரி நம்ம என்னத்தை எடுத்தால் என்ன, இவனுங்க பாட்டுக்கு இவங்க படிச்சுட்டு தான் இருப்பாங்க, நம்ம என்ன பண்ணாலும் கேள்வி கேட்க முடியாது. இதில் தற்பெருமை வேறு, பண்ணுறவங்க மூடிக்கிட்டு அவங்க வேலையை பண்ணால் கூட பிரச்சனை கிடையாது. இதில் ஒரு தற்பெருமை வேறு, நாங்கள் முப்பது நாளில் அதை பண்ணிட்டோம், இருபது நாளில் இதை பண்ணிட்டோம், இத்தனை வருஷமாக இதை பண்ணிட்டோம், அத்தனை வருஷமாக அதை பண்ணிட்டோம், இப்போ உனக்கு கொஷின் எடுக்க துப்பு இல்லைல்ல, அதுக்கான ஆன்சர் நீ கொடுத்தே ஆகணும் கண்டிப்பாக. நம்ம இன்றைக்கி இவனை இப்படி விட்டுட்டோம் அப்படின்னா குரூப் டூ எதை நம்பி படிக்கிறது? சரி விடு, குரூப் ஃபோர் போய் தொலையுது விடு.
குரூப் டூக்கு நாங்கள் எதடா நம்பி படிக்கிறது? என்ன சோர்ஸ், எதை நம்பி படிக்கிறது? எந்த அகாடமி? சரி அகாடமியில் ஜாயின் பண்ணால் தான் பாஸ் பண்ண முடியுமா? வீட்டில் இருந்தால் பாஸ் பண்ண முடியாது. சரி சொல்லிட்டு போ. எந்த அகாடமி போய் சேர்றது? அவன் எடுக்கிற கொஷின் வரும், நாங்கள் எப்படி நம்புறது? எந்த புக் சோர்ஸ் எடுக்கிறது? இல்லை நீயாவது பிடிஎஃப் அனுப்பு, இல்லை ஒரு question paper model question paper கொடு. சரி விட்றா, நீ எதையோ ஒன்று எடுத்துகிட்டு போட்டான் அவன். அப்புறம் எதுக்குங்க அந்த எடுத்துக்காட்டில் ஸ்கூல் புக்கிலேருந்து எடுத்து வச்சான்? அதுதான் எனக்கு ஓடிட்டே இருக்குது. அப்புறம் நீ நீ இதுலேருந்து ஸ்கூல் புக்லேருந்து எடுக்க மாட்டே, கலைச்சொல் ஒன்று கூட நீ ஸ்கூல் புக்லேருந்து எடுத்துக்க மாட்டே. அப்புறம் எதுக்கு நீ அதை கொடுத்த? அது எதுக்கு ஃபண்டமெண்டலாக? சரி நீ எதையோ ஒன்று கொடுக்குற, சிறப்பு தமிழ் ஒன்று கொடுக்குறேன்னா சரி ஓகே இவன் நார்மலாக எடுத்துருப்பானாட்டிருக்கு, அது சிறப்பு தமிழ் எதுவும் ஒன்று வரமாட்டிருக்கு, அப்போ நம்ம வெளி சோர்ஸ் தான் தேடணும்னு படிக்கலாம். நீ ஸ்கூல் புக்கு சிக்ஸ்த்து ரொம்ப லோயர் ஸ்டாண்டர்ட்லேருந்து நீ எடுத்து கொடுக்குற, ஆனால் அது வந்து கொஷின் எடுக்க மாட்டேன்னா எங்களுக்கு ஒன்றும் புரியல. இவனுங்களை நம்ம இப்போ விட்டோம் அப்படின்னா அடுத்த எக்ஸாம் அப்படி தான் பண்ணுவானுங்க, அதுக்கு அடுத்த எக்ஸாம் அதுக்கு மேலே பண்ணுவானுங்க, அதுக்கு அடுத்த எக்ஸாம் அதுக்கு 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 மேலே பண்ணுவானுங்க. இதுக்காக நம்ம பண்ணுறது என்னென்னா, நம்ம அவங்களுக்கு அஃபிஷியலாக மெயில் போடணும். எதுக்கு ஏன் அப்படி கொஷின் பேப்பர் கேட்டால் நம்ம அஃபிஷியலாக மெயில் போடணும். ஒன்று ரெண்டு இல்லை, அவன் படித்து பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம போடணும். போட்டால் என்ன மாற போகிறதுன்னு கேட்குறீங்களா? மாறுங்கிற ஒரு நம்பிக்கை தான். ஸ்கீம் மட்டும் எடுக்க தெரியுதில்ல, இதை பண்ணாங்க, இந்த திட்டம் இதை பண்ணாங்க, மக்களின் நலன் கருதி பண்ணானுங்க, மக்களுக்காக டிஎம்கே அரசு செயல்படுகிறது, எதை எதையோ சொல்கிறானுங்களே. அப்போ இதையும் பண்ணட்டும், புக்கிலேருந்து எடுக்கட்டும். ஸ்கூல் புக்கில் இல்லாத டேட்டாவாடா உனக்கு வெளில கிடச்சிட போது. இத்தனை வருஷம் ஸ்கூல் புக்கில் தானே கேட்டேன், இப்போ என்ன உனக்கு ஆச்சு? அப்படியே ஆச்சுனாலும் அதை சொல்லிட்டு தான் பண்ணேன். நாங்கள் என்ன டைம் பாஸுக்கு படிச்சுட்டு உட்காந்துருக்கோமா? சொல் பார்க்கும். இன்னும் வலிக்குது. டெய்லி நைட்டு உட்காந்து உட்காந்து படித்து படித்து ஒரு பக்கம் மண்டை அப்படியே சுள்ளு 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 சுள்ளுன்னு துடிக்கிற மாதிரி வலிக்குதுங்க. இந்த கொஷின் பேப்பரை பார்த்தோன்னே கண்ணிலேருந்து தண்ணி மட்டும் தான் வந்தது. எல்லாம் நினைக்கலாம் குரூப் ஒன் கொஷின் மாதிரி இருக்குது, குரூப் ஒன் கொஷின் மாதிரி இருக்குன்னு. நிஜமாக சொல்லணுன்னா குரூப் ஒன் கொஷினே தேவலாம். இப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, தமிழை தூக்கிடு, நாங்கள் ஜிஎஸ் எதுக்கு வேணால் போய் படிச்சுக்கிறோம், ஜாகிரஃபி எதுக்கு வேணால் போய் படிச்சுக்கிறோம் அப்படின்னு வெளிநாட்டில் தான் கேட்க போகிறான். அந்த நாட்டில் என்ன நடந்துச்சு, இந்த நாட்டில் என்ன நடந்துச்சு. இதில் ஒரு வரையறை வேறு. பார்ட் ஏல பதினஞ்சு கொஷின், பார்ட் பியில் இருபத்தஞ்சி கொஷின், பார்ட் சியில் பத்து கொஷின். எப்பா சாமி, உலக மகா நடிப்படா இவனுங்க சாமி. இவங்களை நம்பி இனிமேல் எப்படா படிக்க முடியும் நாம? இப்போ நான் பேசுகிறது சில பேருக்கு கதறல் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது கதறல் இல்லை. ஏன்னா எனக்கு நான் ஃப்ளூக்கில் போட்டதில் பாதி கொஷின்ஸ் நிஜமாவே கரெக்டு. நான் ஆன்சருக்கே செக் பண்ணதில் மேக்ஸிமம் கொஷின்ஸ் கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் இவனுங்களை இப்படி விட்டோம் அப்படின்னா அடுத்த எக்ஸாம் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இவன் எங்கேருந்து வேணால் எடுப்பான். அப்படி இல்லையா, நாங்கள் புக்கிலேருந்து எடுக்க மாட்டோம், ஆனால் இதனுடைய ஃபண்டமெண்டல் நீ தெரிஞ்சிக்க அப்படின்னா அந்த டாப்பிக்கையாவது சொல்லணும். எதையுமே சொல்லாமல் நான் எதை வேணால் எடுப்பேன், வா வந்து எழுதிட்டு போ, படிக்கலாம் செய்யாத, உனக்கு லக்கு இருந்தால் அடிச்சுப்போம், இல்லையா நாங்கள் பணத்தை வாங்கிட்டு உள்ளே அனுப்பி போனால் அதையாவது சொல்லித்தொலை. அதனால் இவனுங்களை விழக்கூடாதுங்க.
ஒவ்வொருத்தனுமே போடணும், மெயில் போடணும் போடணும். இதுக்கான ஒரு வழி கிடச்சா மட்டும்தான் நம்ம அடுத்தது இது பண்ண முடியும். இல்லைன்னா நம்ம இப்போது நம்ம நார்மலாக இருந்திருந்தோம் அப்படின்னா இந்நேரம் நம்ம படிக்க ஆரம்பிச்சிருப்போம், குரூப் டூக்கு படிக்க ஆரம்பிச்சிருப்போம். இப்போ என்னத்தங்க படிக்கிறது? என்னத்தை படிக்க முடியும் நம்மளால்? எந்த சோர்ஸ் எடுக்கிறது? ஸ்கூல் புக் எடுக்கவா? ஸ்கூல் புக் தான் நீ கேட்க மாட்டிரியே, அப்போ எதை எடுத்து படிக்கிறது? அதனால் நம்ம எல்லாருமே மெயில் போடணும். இதுக்கு அகாடமி வழியாக தான் தீர்வு காண முடியும். அகாடமி இல்லைன்னா பொலிட்டிக்கல்ஸ் அவங்கள அவங்க வழியாக தான் தீர்வு காண முடியும். இல்லைன்னா வேறு ஒன்றும் பண்ண முடியாதுங்க.